Hi, hello, நான் Vidyasree Subramaniam, thought for the day.
Good evening, ladies and gentlemen. Kindly now your flight attention, please.
இப்போ என்ன சத்தம் கேட்குது தெரியுங்களா? நான் வந்து ஏர்போர்ட்டில் இருக்கேன், Trichy ஏர்போர்ட்டில் இருக்கேன்.
This is the last and final check-in call for the
Trichy ஏர்போர்ட்டில் ஒரு வீடியோ பண்ணணும். ஏன் தெரியுமா? நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, ஏன் நீ அதே லொக்கேஷன்லேயே பண்ணுற, வேறு வேறு லொக்கேஷனில் பண்ணலாம்ல, ஏன் எங்களுக்கு போர் அடிக்குது, நீ வேறு லொக்கேஷனில் பண்ணுன்னு சொன்னாங்க. அதனால எனக்கு ஒரு ட்ரையல், ஃபர்ஸ்ட் ட்ரையல் ஒரு தடவை வந்தே பாரத்தில் பண்ணோம். இப்போ வந்து நான் எனக்கு வந்து ஏர்போர்ட்டில் பண்ணுறேன். நான் வந்து Singapore போயிட்டு இருக்கேன். என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு வாத்துக்கறி பற்றின கதை சொல்கிறேன். எங்கள் ஊரில் வந்து கதிர்வேல் வாத்துக்கடைன்னு ஒன்று இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து பரமத்தி வேலூர் போகிற வழியில் இந்த இப்போ வாத்துக்கறி கடை இருக்குது. அது பேர் கதிர்வேல் வாத்துக்கறி கடை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்ன டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட ஓன் மசாலா தான் போடுவாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா மணமாக இருக்கும். நாங்கள் நான் அது நிறைய தடவை வாங்கி சாப்பிட்ருக்கோம். நிறைய தடவை வாங்கி சாப்பிடும் போதும் எங்களுக்கு வந்து வயிற்றுக்கு எதுவுமே பண்ணுறதில்ல. எங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கு கூட வாங்கிட்டு போவோம். அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை அங்கே போய் சாப்பிடும்போது எங்களுக்கு வந்து தண்ணி தாகமாக இருந்தது, ஒரு கூல்ட்ரிங்க் கொடுக்கணும்னு தோணுச்சு. அப்போ அவங்கள கேட்டேன், ஏதாவது கூல்ட்ரிங்க் இருந்தால் கொடுக்குறீங்களா அப்படின்னு. இல்லைங்க, எங்ககிட்ட கூல்ட்ரிங்க் இல்லை, ஆனால் நாங்கள் வந்து கோலி சோடா வச்சுருக்கோம் அப்படின்னா. கோலி சோடாவா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கோலி சோடா சரி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து ஒரு பாட்டில் கொண்டு வந்தாங்க. அந்த பாட்டில் கொண்டு வரும்போது அந்த காலத்து பாட்டில் மாதிரி உள்ளே வந்து ஒரு கோலி இருந்துச்சு. அப்புறம் அந்த ஷேக் பண்ணால் அந்த கோலி வந்து அந்த பாட்டில், அந்த கிளாஸ் பாட்டில் ஹிட் பண்ணும்போது ஒரு சத்தம் வந்தது பாருங்க. அப்படியே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்படியே ரொம்ப ரொம்ப இதமா இனிமையா இருந்துச்சு, எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. அந்த கோலி இருந்தனால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து பாட்டில்ல இருக்கிற கேஸ் வந்து எஸ்கேப் ஆகலை. அப்ப அந்த லாஸ்ட் வாய் வரையிலுமே அந்த கேஸ் வந்து அந்த கோலி வந்து தடுத்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம குடிக்கும் போது அந்த கேஸோட வந்து ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு. இப்போ நான் கேட்டேன், இது என்ன கம்பெனி அப்படின்னு சொன்னாக்கா அவங்க சொன்னாங்க, நம்ம ஊர் சைடு தான் தயாரிக்கிறாங்க, பேர் வந்து காராலன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அந்த பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்போ நாங்கள் எப்போ அந்த கடைக்கு போனாலுமே அந்த காராலன் கோலி சோடா வாங்கி கொடுப்போம். அது என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா லெமன் தான் எங்களுக்கு பிடிக்கும். அதில் நிறைய ஃபேவரட் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு பன்னீர் பிடிக்கும், நிறைய பேருக்கு லெமன் பிடிக்கும். எனக்கு வந்து லெமன் ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் எப்போ போனாலுமே அதை குடிச்சிருக்கோம். எங்களுக்கு கெஸ்ட் வருவாங்க. எங்களுக்கு கெஸ்ட் வந்து நிறைய பேர் Singapore லேருந்து வருவாங்க. Singapore ல வரும்போது அவங்களையும் அங்கே கூட்டிகிட்டு போவோம். அங்கே கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கும் இந்த காராலன் டேஸ்ட்டை பழக்கிட்டோம். இப்போ அப்போ யாராச்சும் அங்கே வந்து ஏதாவது ஃபோன் பேசுகிறாங்க, இல்லை நம்ம அங்கே போகிறோம் பேசும்போது சொல்லுவாங்க, அப்பா எங்களுக்கு இந்தியா நினைச்சாவே அந்த வாத்துக்கறியும் அந்த கோலி சோடாவும் ரொம்ப ஆசையாக இருக்கு அப்படிம்பாங்க.
ஸோ நான் வந்து இந்த தடவை வந்து Singapore சும்மா ஒரு ஒன் வீக் விசிட் போகிற அம்மா பார்க்க போகிறேன். போகும்போது சரி இந்த க சோடா வாங்கிட்டு போகலான்னு முடிவு பண்ணுறோம். இப்போ வந்து ஏன்னா அதெல்லாம் பிளாஸ்டிக் பாட்டிலையும் வந்துடுச்சு. அப்புறம் எனக்கு வந்து பெரிய லக்கேஜ் இல்லை. ஸோ I was trying ஒரு கிரேட் ஒரு இருபத்தி நாலு பாட்டில் வாங்கிட்டு போகலாம், ஏன்னா நிறைய பேருக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அங்கே ஒன்று பிடிச்சி இங்கே நம்பர் பிடிச்சி எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க டிஸ்ட்ரிபியூட் நம்பர் கிடைச்சிதாங்கன்னு, பட் சம்பவம் செட்டே ஆகலை, எங்களுக்கு கிடைக்கல. சரி லாஸ்ட் ட்ரையாக ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் இருந்தது, எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட ரிலேட்டிவ் தான் இவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து கோலி சோடா பற்றி சொன்ன மாதிரி இருந்துச்சு, உங்கள் ரிலேட்டிவ் பண்ணுறாங்களா, எனக்கு அவங்க நம்பர் கிடைக்குமான்னு. உடனே அவங்க நம்பர் கொடுத்தாங்க. சரி நான் வந்து உடனே அவங்க நம்பர் கொடுத்த உடனே அவங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி சொன்னேன், சார் நான் வந்து Singapore போகணுன்னு இருக்கேங்க சார், போகும்போது இந்த உங்களோட சோடா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குது, கொண்டு போகலான்ட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கிரேட் வேணுங்க சார், நீங்கள் அனு அனுப்புறீங்களா அப்படின்னு. அப்புறம் வந்து சரி அனுப்புகிறேங்க, அப்புறம் வெயிட் எவ்வளோ இருக்கும்னு கேட்டால் அவர் சொன்னார் இருபத்தி நாலு பாட்டில் கிரேட் வந்து கிட்டத்தட்ட பதினோரு கிலோ வரும்னாரு. பதினோரு கிலோங்க சார் அப்படின்னா நான் காலையில் பேக் பண்ணிட்டு சொல்கிறேங்க சார், அப்புறமே அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணும்னு கேட்டேன். அவர் சொன்னார் எனக்கு வந்து ஒரு மணி நேரம் டைம் வேணும், என்னோட இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நான் அனுப்புறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டைம் பண்ணி சொல்லுங்கன்னாரு. சார் நான் காலையில் எழுந்திரிச்சு சொல்லி படபடன்னு பேக் பண்ணிட்டு பண்ணிட்டு பார்த்தா எனக்கு வந்து லக்கேஜ் ரொம்ப இல்லை, ஏன்னா கோலி சோடா கிடைக்காதனால நாங்கள் வேற எல்லாம் வாங்கி வாங்கி ஃபில் பண்ணிட்டோம். அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி சார் கொண்டு போக முடியாதாட்டு இருக்கேன், நான் நெக்ஸ்ட் டைம் வந்து பிளான் பண்ணி எடுத்துக்கிறேங்க சார், மேபி எனக்கு ரெண்டு மூணு பாட்டில் வேணால் எடுத்துகிட்டு போக முடியும், நீங்கள் எங்கே க லோக்கலில் வாங்கணும்னு சொல்லுங்கள் சார், நானே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து சரிங்க மேடம் நீங்கள் ஃபோன் வைங்க நான் திருப்பி கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், மேடம் உங்களுக்கு எத்தனை பாட்டில் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாரு. சார் எனக்கு எத்தனை கொண்டு போக முடியும்னு தெரியல சார், மேபி இதில் ஒரு நாள் அதில் ஒரு நாள், எனக்கு மெயினாக கிரேப் ஃப்ளேவரும் லெமனும் வேணுங்க சார்னோடனே வெறும் எட்டு பாட்டிலுக்கோசரம் அவரோட ஆளை ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி அவர் வந்து எங்கள் வீட்டுக்கே டெலிவர் பண்ணிட்டு போனார். நான் வந்து ஃபர்ஸ்ட் அவர் கேட்டது ஒரே ஒரு கிரேட், ஓகேங்களா. இவர் வந்து ஒரு மேனுஃபேக்சரர், ஆனால் அவர்கிட்ட நான் வந்து ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்டே ஒரு கிரேட் மட்டும் தான் கேட்டேன். அதுக்கப்புறமே என்னால் கிரேட் எடுத்துகிட்டு போக முடியாது, எனக்கு வெயிட் இல்லை, எனக்கு வெறும் நாலு பாட்டில் போதும் அப்படின்னு சொன்னது கூட அவங்க வந்து ஒரு பெரிய எஃபர்ட் எடுத்து இது வந்து எனக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணாங்க. எனக்கு காலையிலேருந்தே இதை வந்து அந்த அவங்க பண்ண சர்வீஸ், அவங்க அவர் பண்ண அவர் வந்து way he responded, the way he reacted to my request இருக்கு இல்லைங்களா, அது வந்து எனக்கு காலையிலே ஒரு நல்ல ஃபீல் கொடுத்துச்சு. ஒரு ட்ராவலிங் அப்போ ஒரு I felt blessed, இவ்வளோ நல்ல மனுஷங்க இருக்காங்க, இவ்வளோ நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எப் அந்த எட்டு பாட்டில் கண்டிப்பாக கொண்டு போகணும், மித்த லக்கேஜை கொண்டு போ குறைச்சாலும் பரவாயில்ல இதை கொண்டு போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சம்ஹவ் எல்லாம் த்ரூ ஆயிடுச்சு, லக்கேஜ் எல்லாம் த்ரூ ஆயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. பட் அவர் கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருந்துச்சு. அப்புறம் அதே குஷியில நம்ம வந்துட்டே இருக்கோம். வந்துட்டு இருக்கும்போது சரி திருச்சியில் வந்து இந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நின்று ஃப்ரெஷ்ஷாக மல்லிகைப்பூ வாங்கிட்டு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க அந்த லேடி கிட்ட கேட்டோம், மல்லிகைப்பூ வேணுங்க, ஆனால் அவங்க Singapore கொண்டு போகிறாங்க அப்படின்னா, ஓ Singapore கொண்டு போறீங்களான்னு சொல்லிட்டு உடனே அந்த லேடி வந்து என்ன பண்ணாங்க, நம்ம வாங்கின மல்லிகைப்பூவை அழகாக வந்து வாழை இலையில நல்லா பேக் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டி ஒரு எஃபர்ட் எடுத்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. செகண்ட் அப்படியே அடுத்த ஸ்மைல் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்புறம் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வரோம். மேபி எனக்கு வந்து லக்கேஜ் வந்து ஒரு half kilo one kilo extra இரு இருந்துச்சு. ஸோ I thought சரி அப்படி ஏதாவது ஒரு ரொம்ப எக்ஸஸ் லக்கேஜ் இருக்குது, நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்னு சொன்னாங்கன்னா நம்ம இருக்கிற ஜாமான் வெளியே வேணால் தூக்கி வேணால் போட்டு போயிடலாம், பட் let's see அப்படின்னு போனால் அந்த கவுண்டரில் வந்து ஒரு லேடி இருந்தாங்க, பானுன்னு சொல்லிட்டு. நான் பாஸ்போர்ட் கொடுக்கும் போதே அப்படி ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் எனக்கு. அப்படியே அதுவே ஒரு you know ஒரு பாசிட்டிவ் டேயில் ஆரம்பிக்கும் போது ஒரு எண்டிங்கும் பாஸ் பாசிட்டிவாக வருது பாருங்க, அப்படியே ஒரு ஸ்மைலிங். அப்புறம் நான் வந்து பாஸ்போர்ட்லாம் கொடுத்து எல்லாம் ஓகே ஆச்சு. லக்கேஜ் வச்சோம். மேபி ஒரு ஹாஃப் கிலோ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. They said okay through. நான் வெளியே வந்துட்டேன். எதுக்கு இந்த வீடியோ, ஏன் இந்த எக்ஸ்ப்ளனேஷன்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, காலையில் ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல ஃபீல், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தோன்னே என்னோட ஃபீலிங் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக, ரொம்ப குஷியாக, ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதே மாதிரி தொட்டு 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 பார்த்தீங்கன்னா I meeting all nice people. எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளான பீப்புள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு கிடைச்சது நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நானும் கொடுக்கலாமே, நானும் பல பேருக்கு கொடுத்தா அவங்களுக்கு அதே ஃபீல் கொடுக்கலாமே. ஸோ ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து ஒரு ஓத் மாதிரி எடுத்துக்கலாம், ஒரு சத்தியம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒருத்தருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலாம். மினிமம் ஒருத்தருக்கு, மினிமம் மினிமம் ஒருத்தருக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தா அவங்க செயின் ரியாக்ஷன் மாதிரி அவங்க பல பேருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் உங்களுக்கு சொல்ல விரும்பினேன். ஆனால் இதை வந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து சொல்ல நினச்சேன். பின்னாடி பாருங்க, ரொம்ப அழகா நம்ம ஊரோட கலாச்சாரம் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதை வந்து நமக்கு வந்து ஓகே, நம்ம ஏற்கனவே பார்த்த கோயில், நம்ம ஏற்கனவே பார்த்த இடம், அவ்வளோ நம்ம ரசிக்கலைனாலும் உள்ள வரவங்க வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கிறாங்க, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இனிமே நம்மளோட கலாச்சாரத்தை, நம்மளோட விஷயங்களை நம்மளும் ரசிக்கணும், மற்றவங்களையும் ரசிக்க கொடுக்கணும். Okay, thank you, bye bye.